நம்ம ஊர் கவர்னர் RN ரவிங்கிற ரவீந்திர நாராயணசாமி பிறந்த பீகார்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. மாசான சம்பவம். 200 ஏக்கர் பணக்காரனுங்க நிலத்தை பிடுங்கி ஜூவோட இணைச்ச சம்பவம் தான் அது. 1918ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஜிம்கானா கிளப்புக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு 200 ஏக்கர் நிலத்துல ஒரு golf கிளப் கட்டினாங்க. அந்த இடத்துக்கு பக்கத்துல தான் பாட்னா ஜூன்னு சொல்லப்படுற சஞ்சய் காந்தி பயாலஜிக்கல் பார்க்கும் இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க வெளியே போனாலும் அவனுங்க வாரிசுங்களா மாதிரி வாழ்ற பணக்காரங்க கிட்ட தான் அந்த golf கிளப்பும் நிலமும் இருந்துச்சு. கவர்னர், நீதிபதி, உயர் அதிகாரி, பெரும் பணக்காரர்கள் புல்லுக்கு மேல மான் முயலுன்னு எதையும் மேய விடாம 18 குழியை தோண்டி golf கிளப்ல விளையாடிட்டு இருந்தாங்க. பந்து பொறுக்கி போடுற ஏழைங்க போனா மட்டும்தான் உண்டு, மற்றபடி ஏழைங்களுக்கு அங்க இடமே இல்லை. இதை பார்த்த பீகார் முதலமைச்சர் lallu prasad Yadav இந்த நிலைமையை மாற்றணும்னு முடிவு செஞ்சாரு. கூண்டுக்குள்ள நடமாடுற விலங்குகளுக்கு கூடுதலா இடம் கிடைச்சா மக்கள் போய் சஃபாரியில பார்த்துட்டு வந்தா சந்தோஷம் தானேன்னு golf கிளப்பை ஜூவோட இணைக்க உத்தரவு போட்டாரு. காண்டான பணக்காரனும் உயர் ஜாதின்னு நினைச்சிட்டு இருக்கிறவனும் லாலு காட்டாட்சி நடத்துறாருன்னு சொன்னாங்க. சர்வாதிகாரின்னு திட்டினாங்க. லாலு மயிர் நுனியளவு கூட பின்வாங்கல. அதே மாதிரியான சம்பவம் தான் தேவை அப்படின்னு டாக்டர் எழிலன் எம்எல்ஏ இன்னைக்கு சட்டசபையில பேசியிருக்காரு. 1974வது வருஷத்துல ஆளுநர் இங்கிலீஷ்காரங்காலத்து பதவி, அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடி போல நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு சட்டமன்றத்துல கேட்டிருக்காரு. சுருக்கமா சொல்லணும்னா மானுக்கு நிலமில்லை நரிக்கு இடமான்னு கேள்வி கேட்டிருக்காரு. நரினா யாருன்னு பாக்குறீங்களா? விளையாடாதீங்க, உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.